வணக்கம் ராகேஷ் சார். வணக்கம் சார். நான் வந்து இங்க கள்ளக்குறிச்சியில வந்து ஒரு உணவு திருவிழால வந்து வந்திருக்கோம். ராகேஷ் சாரை வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 வருடங்களா நான் பார்த்துட்டு இருக்கேன். நம்ம வந்து சென்னையில வந்து நிறைய ஈவெண்ட்ஸ்ல மண்வாசனை கிராமிய திருவிழால வந்து நம்ம வந்து ஈவெண்ட்லாம் போடும் போது அவங்க இந்த மாதிரி வந்து நேச்சுரல் பேஸ்டு ப்ராடக்ட்ஸை வந்து விற்கிறாங்க. Natural and herbal based products. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் ஆன விஷயங்கள்லாம் நம்ம வந்து அன்றாட நிறைய இடத்துக்கு பார்த்துட்டு இருக்கோம், நிறைய போய் வாங்கிட்டு இருக்கோம். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா இந்த மாதிரி சந்தைகள்ல வரும்போது இந்த மாதிரி கெமிக்கல் ஃப்ரீயான நிறைய லிப் பாம்ஸு, ஆயுர்வேதிக் தைலம், குதிக்கால் வலி வந்து பாத்தீங்கன்னா வலிக்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த தைலம் எல்லாமே ஹனி பேஸ்டு ப்ராடக்ட், ஹனி வேக்ஸோடைய ப்ராடக்ட் மூலியமா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல எனக்கு நான் ஒரு நாள் நான் ராகேஷ் சாரை வந்து வேலூர் திருவிழால வந்து நான் வந்து கொஞ்சம் தாங்கி தாங்கி நடந்துட்டு இருந்தேன். நான் இது வரைக்கும் யாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோஸ்லாம் நான் போட்டதில்லை, ப்ராடக்ட்ஸை பத்தி நான் போட்ட ரிவ்யூ கொடுத்ததில்லை. இது வந்து எக்ஸலண்ட் ரிவ்யூனா என்னன்னு நான் பார்த்தேன்னா இந்த ஒரு 100% ஹோம் மேட் காலில் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு நல்ல ஒரு வெடிப்பு விழுந்து கிராக் விழுந்து தாங்கி தாங்கி நான் வேலூர் விதை திருவிழா நடக்கும் போது அவங்க வந்து என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. அப்போ நான் இந்த ப்ராடக்டை வந்து நான் அவங்க வந்து சொன்னாங்க, இதை போடுங்க மேடம், இது வந்து உங்களுக்கு பித்த வெடிப்புன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ப்ராடக்டை நான் யூஸ் பண்ண எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டேஸ் கணக்கு ஆகலாம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் 4 டேஸ்ல அந்த கிராக் விழுந்து அந்த கிராக்ல இருந்த வலிகள் போயிட்டு அந்த இடமே வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சு போச்சு. அவ்வளோ சூப்பரான ஒரு ப்ராடக்ட்ஸு நம்ம நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்போம். அமிர்தா ஹோம் ஹனி அண்ட் நேச்சுரல்னு சொல்லிட்டு நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ரோலெக்ஸ் தலைவலிக்கு, சொரியாசஸ்க்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட 8 வருடங்கள் கழிச்சு நான் ஒரு ப்ராடக்டை அவர்கிட்ட இருந்து வாங்கி நானும் நிறைய ஸ்டால்ஸ்ல அவர் பார்த்துட்டு இருப்பேன். ஒவ்வொரு ஸ்டால்ஸ்லயும் அவர் வந்து இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா இந்த ப்ராடக்ட் நான் வாங்கிய பிறகு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு நான் ரிவ்யூ கொடுக்குறேன், நான் வாலண்டியரா நான் இந்த ரிவ்யூ கொடுக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த இது நான் நாமக்கல் இவெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா விதை திருவிழால ரொம்ப ஜலதோஷம் பிடிச்சிருச்சு.
ரொம்ப thanks madam. இது நாமக்கல்ல மேடம்.
இவரு வாலண்டியரா சொன்னா, மேடம் இதை யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு. ஸோ ஒவ்வொரு நாளும் இந்த அன்பு மட்டும் இல்லை, இந்த ஆரோக்கியமும் கூட நிறைய விஷயங்களை வந்து ராகேஷ் சார் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்களை நான் வந்து பேசும்போது சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, நிறைய வளரணும் மக்கள்.
Thank you madam.
நீங்க வந்து ஃபேஸ்புக்ல இருக்கீங்க, இன்ஸ்டால இருக்கீங்கன்னா இந்த ப்ராடக்டை வாங்கி ஒன்ஸ் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க, ஆனா இந்த ப்ராடக்டை வாங்கி நீங்க யூஸ் பண்ணி பாருங்க. விமென்ஸ்க்கு ஏத்த மாதிரி ஈவன் லிப் பாம் கூட இருக்கு.
லிப் பாம், குங்குமம், கெமிக்கல் ஃப்ரீ குங்குமம்ல இருந்து லிப் பாம்ல இருந்து எல்லாமே இருக்கு. ஸோ நிறைய பேருக்கு இந்த லிப்ஸ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னா லிப்ஸ்டிக்ஸ் போட்டீங்கன்னா போக போக வந்து பாத்தீங்கன்னா டார்க் சர்க்கிள் மாதிரி வந்துடும். ஆனா இவங்க பண்ற நேச்சுரலான ஒரு லிப் பாம்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஷைனிங்காகவும் நேச்சுரலாகவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ரிசல்ட் கொடுக்குது. இந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்காங்க.
Periods pain. So periods apply பண்ணிட்டா போதும், பீரியட்ஸ் பெயின் இருக்காது.
இப்ப பாருங்களேன், நம்ம வந்து நான் வந்து பாரம்பரிய அரிசிகளை வந்து பூங்கார் அரிசி சாப்பிடுங்க, குள்ளக்கார அரிசி சாப்பிடுங்கன்னு நான் சொல்றேன். ராகேஷ் சார் வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வந்து பாத்தீங்கன்னா எல்லா பெண்களுக்கும் அவசியமானது. பீரியட்ஸ் ப்ராப்ளம் அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஸ்டமக் ப்ராப்ளம்ல வலிகள்ல நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இப்ப இருக்கிற யங்ஸ்டர்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லான, வயிற்றுல வந்து நீங்க தேய்ச்சிக்கிட்டீங்கன்னா பீரியட்ஸ் ப்ராப்ளம் அப்போ இருக்கிற அந்த ஸ்டமக் பெயின் வந்து உங்களுக்கு மெது மெதுவா வந்து கம்மியாகுதுன்னு வந்து சொல்லியிருக்காரு. இது நிறைய பேர் யூஸ் பண்ணி ரிவ்யூவும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பாருங்க, ஹேர் ஆயில்ல இருந்து டேண்ட்ரஃப்ல இருந்து எல்லா ப்ராடக்ட்ஸுமே அவங்களே மேனுஃபேக்சரிங் பண்ணி அவ்வளோ அழகா பேக்கேஜிங் பண்ணியிருக்காங்க. மக்களாகிய நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸுக்கு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணணும். இது வந்து நேச்சுரல் சோப்ஸ் கூட பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. நம்ம தேங்காய் எண்ணெயில, பியோர் தேங்காய் எண்ணெயில கண் மை, குப்பைமேனி, ஆவாரம்பூ, சந்தனம், வெட்டி வேறு எல்லாமே அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க.
குப்பைமேனி ஆவாரப்பூ.
கண் மை, நம்ம கண் மை வந்து லேடிஸ் வந்து கண் my use பண்றோம், லிப்ஸ்டிக் யூஸ் பண்றோம். நிறைய வந்து ஏர் வந்து கிளீனா இருந்தாதான் வந்து பாத்தீங்கன்னா ஏர் ஃபால் இல்லாம இருக்கும். ஸோ இதுக்கேற்ற எல்லா ப்ராடக்ட்ஸும் இருக்குமே. நீங்க லேடிஸ் நீங்க எல்லாருமே இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸை இந்த கான்டாக்ட் நம்பர் நீங்க இருக்கும் 9600312579. Rakesh sir கிட்ட கால் பண்ணி நீங்க சில ப்ராடக்ட்ஸை யூஸ் பண்ணி பாருங்க. டெஃபினட்டா நல்ல ஒரு ரியலி ஒர்த்து. நான் என்னோட குதிகால் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த இடமே தடையுமே இல்லை, அவ்வளோ சூப்பரா இருந்தது. நான் வாலண்டியரா சார் கிட்ட வந்து சொன்னேன், இந்த மாதிரி உங்களுக்கு நான் வந்து ஒரு என்னால முடிஞ்ச ஒரு ரிவ்யூ நான் உங்களுக்கு கொடுக்கணும்னு உடனே நான் சொன்னேன். ரொம்ப நன்றி, வணக்கம்.
ரொம்ப thanks madam.
ப்ராடக்ட் யூஸ் பண்ணி ரொம்ப நல்லா இருக்கு சார் ப்ராடக்ட்ஸு.
ரொம்ப ரொம்ப thanks.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
Thank you madam.
8 வருஷம் நான் உங்க கூட பயணிச்சுட்டு பார்த்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா மேடம், ஆல்மோஸ்ட் 8 years madam.
ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு உடனே எனக்கு ரிசல்ட் கொடுத்தது.
கண்டிப்பா.
Thank you sir.
ரொம்ப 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 thanks madam. இந்த கஸ்டமர் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கஸ்டமர்கிட்டையும் நம்ம ரிவ்யூ வாங்குறப்பே வந்து, பட் நீங்கள் வந்து உங்க ஃபீட்பேக் வந்து it's means a lot to us, our company.
Thank you sir.
ஏன்னா இது மட்டும் இல்லாமல் இது என்னன்னா ஒரு ஃபார்மரா இருந்து நம்ம வந்து 8 வருஷமா ட்ராவல் பண்றோம். நிலைச்சி இருக்கும். நிறைய பேர் வராங்க, அவசரமா வந்து போறாங்க. பட் நம்ம வந்து நிலைச்சி இருந்து இதுக்கு வந்து உங்க சப்போர்ட் வந்து என்ன நாங்க ஆரம்ப காலத்துல ஆரம்பிச்ச புதுசுல நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. ஸோ இப்போ வந்து இது வந்து means really means lot madam.
Correct.
Thank you.
ஏன்னா ஒரு ஆண்டர்பிரினரா இருக்கும் போது நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய தடைகள் இருக்கும், நிறைய லாஸ் இருக்கும், ப்ராஃபிட் இருக்கும்.
கண்டிப்பா
ஆனா நான் பார்த்ததுல இருந்து நீங்க தொடர்ந்து இந்த இதுவை வந்து கான்பிடண்டா நீங்க பண்ணிருக்கீங்க. மேலும் மேலும் வளருவீங்க. எல்லாமே இறைவன் உங்களுக்கு கூட இருப்பாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
அது மாதிரி எப்படி?